விவாகரத்து தீர்வில் முன்னாள் மனைவிக்கு 10.5 மில்லியன் ரிங்கெட் வழங்க மலேசிய தொழிலதிபருக்கு நீதிமன்ற உத்தரவு. கான்ஃபரன்ஸ் லீக் இறுதியாட்டத்தில் செல்சி வெற்றி. 4 ஐரோப்பிய கிண்ணங்களை வென்ற முதல் கிளப் என்ற சாதனையை படைத்தது. பழைய பெருமையை நிலைநாட்ட ஹாவர்ட் பல்கலைக்கழகம் வெளிநாட்டு மாணவர்களை 15% குறைக்க வேண்டும், Trump பேச்சு. வெளிநாட்டினரை வேலைக்கு வைத்திருக்கும் நிறுவனங்களின் இடங்களில் சோதனை நடத்த வாரண்ட் தேவையில்லை, குடிநுழைவுத்துறை தெரிவித்தது. பராமரிப்பு மையத்தில் 7 மாத குழந்தை உயிரிழந்த சம்பவம், தொண்டையில் உணவு அடைத்துக் கொண்டதே காரணம். அமைச்சரவையில் இருந்து இருவர் விலகுவதாக அறிவித்துள்ள போதிலும் அமைச்சரவை மாற்றம் குறித்து தாம் யோசிக்கவில்லை என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். இருவரும் விடுமுறையில் சென்றிருக்கிறார்கள். விடுமுறையில் சென்றவர்களின் இடத்தை எப்படி நிரப்ப முடியும் என அவர் கேட்டார். பிரதமர் துறையின் மாதாந்திர ஒன்று கூடலுக்கு பிறகு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பிரதமர் அவ்வாறு பதிலளித்தார். PKR கட்சி தேர்தலில் துணைத் தலைவர் பதவியை தற்காக்க தவறியதால் அமைச்சராக இருக்கும் தார்மீக உரிமையை தாம் இழந்திருப்பதாக கூறி டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லி பொருளாதார அமைச்சர் பொறுப்பில் இருந்து விலகுவதாக நேற்று மாலை அறிவித்தார். நேற்று முதல் விடுமுறையில் செல்வதாகவும் ஜூன் 17ஆம் தேதி பதவி விலகல் நடப்புக்கு வரும் என்றும் ரஃபிசி கூறியிருந்தார். அதேபோல் உதவித் தலைவர் தேர்தலில் தோல்வியடைந்த நிக் நஸ்மி நிக் அஹ்மத் இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மைக்கான அமைச்சர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அவரின் பதவி துறப்பு ஜூலை 4ஆம் தேதி அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டது. எனினும் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் அவ்விருவரின் விடுமுறையை தாம் அங்கீகரித்திருப்பதாகவும் மற்ற விஷயங்கள் பற்றி பின்னர் முடிவெடுக்கப்படும் என்றும் பிரதமர் கூறியிருந்தார்.
GM இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival 24 May தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
புக்கிட் ஜாலில் தேசிய விளையாட்டரங்கத்திற்கு காலஞ்சென்ற முன்னாள் பிரதமர் துன் அப்துல்லா அமாட் படாவி அவர்களின் பெயரை வைக்க வேண்டும் என மஇகாவின் தேசிய உதவித் தலைவரான டத்தோ தி முருகையா அரசாங்கத்திற்கு பரிந்துரை செய்துள்ளார். நாட்டின் 5வது பிரதமராக சேவையாற்றியுள்ள துன் அப்துல்லா பணிவும் நேர்மையும் கொண்ட தலைவராக இருந்துள்ளார். மிதவாத போக்கை கொண்டிருந்த அவர் தனது நிர்வாகத்தின் போது நல்லாட்சி மற்றும் சமய வேறுபாடின்றி மலேசிய சமூகங்களுக்கிடையிலான ஒற்றுமை மற்றும் சமய நல்லெண்ணத்திற்கு முன்னுதாரணமாகவும் திகழ்ந்துள்ளார். அரசாங்க நிர்வாகத்தில் வெளிப்படையான நேர்மையான நிர்வாக முறைக்கு முன்னுரிமை வழங்கிய அப்துல்லா கல்வி மற்றும் மனித மூலதன மேம்பாட்டிற்கு ஆக்கப்பூர்வமாக பங்கை ஆற்றியுள்ளார். NCER, ECER உட்பட பல்வேறு மாநிலங்களை உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சி திட்டங்களிலும் அவர் கூடுதல் கவனம் செலுத்தியுள்ளார். அவரது சிறந்த சேவைகளையும் நாட்டிற்கு அவர் ஆற்றிய பங்கை மதித்து கௌரவிக்கும் வகையில் புக்கிட் ஜாலில் தேசிய விளையாட்டரங்கத்திற்கு துன் அப்துல்லா அமாட் படாவியின் பெயரை வைத்தால் அது சிறப்பாக இருக்கும் என இன்று வெளியிட்ட அறிக்கையில் முன்னாள் துணையமைச்சருமான முருகையா வலியுறுத்தினார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
பிரபல கல்வியாளரும் இந்திய சமூக நலன் விவகாரங்களில் கவனம் செலுத்தி வந்தவருமான பேராசிரியர் KS நாதன் காலமானார். பலருக்கு சூசை என்ற அறிமுகமான பேராசிரியர் நாதன் நேற்று காலையில் தனது 79வது வயதில் இறந்தார். நாட்டில் மலேசிய கல்வியாளர் சமூகம் மற்றும் இந்திய சமூகத்தில் அவரது மறைவு பெரிய இழப்பை ஏற்படுத்தியிருப்பதாக உரிமை கட்சியின் தலைவரும் பினாங்கின் முன்னாள் துணை முதலமைச்சருமான பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி தெரிவித்தார். மலாயா பல்கலைக்கழகத்தில் நீண்ட நாட்கள் பணியாற்றி வந்த சூசை அனைத்துலக நட்புறவு விவகாரத்தில் குறிப்பிடத்தக்க பங்கை ஆற்றியுள்ளார். ஓய்வு பெற்ற பிறகும் கூட சிங்கப்பூரில் உள்ள தென்கிழக்காசிய கல்வி மைய கழகத்தில் மூத்த ஆய்வாளராக பணியாற்றி வந்தார். அதன் பின்னர் அவர் குத்தகை அடிப்படையில் மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்திலும் பணியாற்றினார். கல்வி மற்றும் ஆய்வுத்துறையில் சூசை ஆற்றிய பங்கிற்காக அவர் பெரிதும் மதிக்கப்பட்டு வந்துள்ளார். கல்வித்துறையில் மட்டுமின்றி மலேசியாவில் உள்ள இந்திய சமூகத்தை பாதிக்கக்கூடிய விவகாரங்களிலும் அவர் தனது கவலையையும் கருத்துக்களையும் தம்மிடம் வெளியிட்டு வந்ததோடு கல்வித்துறையில் ஓர் அடையாளமாக திகழ்ந்து வந்த அவரது மறைவு பெரும் இழப்பாகும் என ராமசாமி தனது இரங்கல் செய்தியில் தெரிவித்தார். வெளிநாட்டு தொழிலாளர்களை வேலைக்கு வைத்திருக்கும் இடங்களில் சோதனை நடத்துவதற்கு மாநில குடிநுழைவுத் துறைக்கு வாரண்ட் தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டினரை வேலைக்கு அமர்த்துவதாக சந்தேகிக்கப்படும் இடங்களில் சோதனைகள் நடத்துவதற்கும் ஆவணங்களை சரிபார்க்கவும் சம்பந்தப்பட்டவர்களிடம் விளக்கம் பெறவும் அமலாக்க அதிகாரிகள் நடத்தும் வழக்கமான நடவடிக்கைகளாக அந்த சோதனைகள் அமைவதாக தெலங்கானா மாநில குடிநுழைவு இயக்குநர் மொமாட் யுஸ்ரி மொமாட் நோர் கூறினார். அனைத்து வெளிநாட்டு தொழிலாளர்களும் செல்லுபடியாகும் ஆவணங்களை வைத்திருந்து எந்த சட்டங்களையும் மீறவில்லை என்றால் குடிநுழைவு அதிகாரிகள் எடுக்கும் நடவடிக்கைகளை வர்த்தக உரிமையாளர்களும் தொழிற்சாலை நடத்துபவர்களும் மறுக்கக்கூடாது என்று அவர் தெரிவித்தார். நிர்வாகத்தின் அனுமதி இல்லாமல் குடிநுழைவுத்துறையின் அமலாக்க குழுவை வளாகத்திற்குள் நுழைய அனுமதித்ததற்காக தொழிற்சாலை மேற்பார்வையாளர் ஒருவர் பாதுகாவலரை கண்டித்த சம்பவத்திற்கு மொமாட் யுஸ்ரி பதிலளித்தார். காலை 10 மணிக்கு தொடங்கிய 7 மணி நேர நடவடிக்கையில் 3 தொழிற்சாலைகளில் பணிபுரியும் 212 வெளிநாட்டினர் உட்பட மொத்தம் 593 நபர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த சோதனைகளை தொடர்ந்து 24 முதல் 37 வயதுக்குட்பட்ட 7 வெளிநாட்டினர் தங்கள் பாஸ்கள் அல்லது அனுமதி சீட்டுகளை தவறாக பயன்படுத்தியதற்காக கைது செய்யப்பட்டனர்.
ராஜயோகாவில் அனைத்து கங்கைகளிலிருந்தும் கும்பகோண மகாமகத்தின் புனிதமான லட்சுமி குபேர வாஸ்து தீர்த்தம், ராஜயோகாவின் தனித்துவ தரம் கொண்ட சுண்ணாம்பு, ராஜயோகாவின் இயற்கை வல்லமை கொண்ட சீயக்காய், இயற்கையான சந்தன கட்டைகளிலிருந்து நிறைவான வாசம் கொண்ட சந்தனம், தெய்வீக வழிபாட்டிற்கு ஹோம குச்சிகள் அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
அண்மைய ஆண்டுகளில் நீதிமன்ற படியேறிய மிக முக்கியமான விவாகரத்து வழக்கொன்றில் முன்னாள் மனைவிக்கு 10.5 மில்லியன் ரிங்கெட் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ஷான் என்றழைக்கப்படும் பெரும் தொழிலதிபரான தனது முன்னாள் கணவருக்கு எதிராக சான் எனும் மாது தொடுத்த வழக்கில் அவருக்கு ஆதரவாக கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. திருமணம் கவர்ச்சியாகவும் உற்சாகமாகவும் ஆடம்பரமாகவும் சாகசத்துடனும் தொடங்கியது. ஆனால் பின்னர் துரோகம் மற்றும் உணர்ச்சி ரீதியான பிரிவினை குற்றச்சாட்டுகளாக மோசமடைந்ததை 167 பக்கங்களை கொண்ட தனது தீர்ப்பில் நீதிபதி சுட்டிக்காட்டினார். வெளியில் மனமொத்த தம்பதியாக பிம்பத்தை ஏற்படுத்திக் கொண்டாலும் அவர்களின் திருமணம் நீண்ட காலமாகவே நொறுங்கிவிட்டதை நீதிமன்றம் கண்டறிந்தது. துரோகம், பொறாமை மற்றும் அவநம்பிக்கை போன்ற குற்றச்சாட்டுகளால் திருமண பந்தம் முறிவடைந்துள்ளது. மனுதாரரான சான் திருமண உறவில் ஏற்பட்ட விரிசலை சரி செய்ய எவ்வளவோ முயற்சித்துள்ளார். ஆனால் கணவரின் செயல்கள் அதற்கு இடம் கொடுக்கவில்லை என்பது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே பல்வேறு செலவுகளை கணக்கிட்டு மொத்தமாக அந்த 10.56 மில்லியன் ரிங்கெட் இழப்பீட்டை நீதிமன்றம் நிர்ணயித்தது. தவணை முறையில் 2027 டிசம்பருக்குள் அம்முழு தொகை செலுத்தப்பட வேண்டும். மாதம் 35,000 ரிங்கெட் வீதம் 16 ஆண்டுகளுக்கு கணக்கிட்டு 6.72 மில்லியன் ரிங்கெட்டை மொத்தமாக வழங்குவதும் அதிலடங்கும். 80 நாட்களுக்கு மேல் நடைபெற்ற வழக்கில் 26 சாட்சிகள் சாட்சியமளித்து 16,000த்திற்கும் மேற்பட்ட ஆவணங்கள் ஆதாரங்களாக முன்வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கோலாலம்பூர் தாமான் டானாவ் கோத்தாவில் குழந்தை பராமரிப்பு மையத்தில் 7 மாத குழந்தை உயிரிழந்ததற்கு தொண்டையில் உணவும் பாலும் அடைத்துக் கொண்டதே காரணமாகும். சவப்பரிசோதனையில் அது உறுதியாகியிருப்பதாக வங்சாமாஜு போலீஸ் துணைத் தலைவர் ஷாருல் அன்வார் அப்துல் வஹாப் அதனை தெரிவித்தார். கோலாலம்பூர் பெரிய மருத்துவமனையின் தடயவியல் பரிசோதனையில் குழந்தையின் சுவாச குழாயில் உணவும் பாலும் கண்டெடுக்கப்பட்டது. இதையடுத்து மூச்சடைத்து குழந்தை இறந்திருப்பதாக அச்சம்பவம் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. என்ற போதிலும் கவனக்குறைவு, கைவிடப்பட்டது போன்ற கோணங்களில் 2001 சிறார் சட்டத்தின் கீழ் விசாரணை நடைபெறுவதாக ஷாருல் அன்வார் கூறினார். திங்கட்கிழமை காலை அந்த பராமரிப்பு மையத்தில் பேச்சு மூச்சின்றி கிடந்த மு அம்மார் அட்லி காலை 11:08 மணிக்கு உயிரிழந்தது உறுதிப்படுத்தப்பட்டது. இதையடுத்து குழந்தையின் தந்தை அன்று பிற்பகலிலேயே போலீசில் புகார் செய்ததை அடுத்து அச்சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. இவ்வேளையில் அப்பராமரிப்பு மையத்திற்கு முறையான உரிமம் இருப்பதை உறுதி செய்ய சமூக நலத்துறை நடந்த சம்பவம் குறித்து தங்கள் தரப்பிலும் விரிவான விசாரணை நடத்தப்படும் என்றது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் தனது வெளிநாட்டு மாணவர் விகிதத்தை அதிகபட்சமாக 15 விழுக்காடாக மட்டுமே நிர்ணயிக்க வேண்டும். நடப்பில் உள்ளது போல் 31 விழுக்காடு அல்ல, அது மிகவும் அதிகம் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். வெளிநாட்டு மாணவர்களின் படையெடுப்பால் உள்நாட்டு மாணவர்களுக்கு போதிய இடம் கிடைப்பதில்லை. ஆகவே ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் தனது பழைய பெருமையை மீண்டும் நிலைநாட்ட வேண்டும் என்றால் அமெரிக்கர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்றார் அவர். கடந்த மாதம் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கான 2.2 பில்லியன் நிதி ஒதுக்கீட்டை ட்ரம்ப் நிர்வாகம் முடக்கி வைத்தது. இந்நிலையில் வெளிநாட்டு மாணவர்களை சேர்க்க கடந்த வாரம் ஹார்வர்டுக்கு தடை விதிக்கப்பட்டது. யுத எதிர்ப்பு சம்பவங்களை கையாளுமாறு அரசு விதித்த உத்தரவை பின்பற்ற தவறியது மற்றும் வெளிநாட்டு மாணவர்களின் பட்டியலை பகிர தவறியதற்காக ஹார்வர்ட் மீது ட்ரம்ப் நிர்வாகம் இந்த அழுத்தங்களை கொடுத்து வருகிறது.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4-இலிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
இன்று காலை வ்ரோட்ஸ்வாவில் நடைபெற்ற UEFA conference league இறுதியாட்டத்தில் செல்சி 4-1 என்ற கோல் கணக்கில் ரியல் பெட்டிஸ் கிளப்பை வீழ்த்தியதன் மூலம் 4 ஐரோப்பிய கிண்ணங்களை வென்ற முதல் கிளப் என்ற சாதனையை படைத்தது. இந்த ஆட்டம் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே ஆப்டே எசசோலி போலந்தின் ரியல் பெட்டிஸ் கிளப்புக்கான முதல் கோலை அடித்து செல்சி குழுவுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். எனினும் பிற்பகுதி ஆட்டத்தில் செல்சி குழு தனது முழு திறமையையும் வெளிப்படுத்தி எதிர்பார்க்கப்பட்டதை விட எளிதாக இந்த ஆட்டத்தில் வெற்றி பெற்றது. 5 நிமிட இடைவேளையில் முதல் 2 கோல்களை என்சோ பெர்னாண்டஸ் மற்றும் நிக்கோலஸ் ஜாக்சன் அடிப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்த கோல் பால்மர் இந்த ஆட்டத்தில் சிறந்த விளையாட்டாளராகவும் தேர்வு பெற்றார். செல்சிக்கான மூன்றாவது கோலை 83வது நிமிடத்தில் ஜேடன் சென்சோவும் நான்காவது கோலை கடைசி நிமிடத்தில் மொய்சஸ் கெல்சிடோவும் அடித்தனர். இந்த வெற்றியின் மூலம் சாம்பியன் லீக், ஐரோப்பிய லீக், கான்ஃபரன்ஸ் லீக் மற்றும் ஐரோப்பிய வெற்றியாளர் கிண்ணத்தையும் செல்சி வென்றுள்ளது.